வணக்கம். உங்களுக்கு இளநரையா? நரையை கருப்பாக மாற்றச் செய்யும் அருமையான குறிப்புகள். நாம் வயதாகுவதை யாராவது எதிர்பார்ப்போமா அல்லது விருப்பம் தான் படுவோமா? நம் ஆசை கனவெல்லாம் இன்றும் இளமையாகத்தான் இருக்கும். ஆனால் நாம் வயதாகுவதையோ அல்லது அதன் மாற்றத்தையோ நம்மால் மாற்ற முடியாது. நாம் வயதாகுவதன் முதல் அடையாளம் வெள்ளை முடி வருதல். இந்த வெள்ளை முடியை மறைக்க நாமும் டை அடிப்போம், கலரிங் பண்ணுவோம் அல்லது மருதாணி பயன்படுத்துவோம். இப்படி எவ்வளவோ போராடியும் நமக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்காது அல்லவா? இருபது மற்றும் முப்பது வயதில் இருப்பவர்கள் இதை பற்றி பொருட்படுத்துவதில்லை. ஆனால் மாறி வரும் நம் மாடர்ன் சொசைட்டியில் இதை பற்றி வருத்தமும் எண்ணங்களும் அதிகரிக்கத்தான் செய்கிறது. மேலும் இந்த வெள்ளை முடி பிரச்சனை மன அழுத்தம், சுற்றுச்சூழல் மாசு, தவறான உணவு பழக்கம் மற்றும் ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை போன்றவற்றாலும் ஏற்படுகிறது. அந்த காலத்தில் இந்த வெள்ளை முடியை மறைப்பது என்பது ஒரு கடினமான விஷயம். டை அடித்தாலும் இயற்கையான நிறமாக தெரியாது. எனவே கலரிங் செய்தல் தான் அந்த காலத்தில் இருப்பவர்களுக்கு இருந்த ஒரு முறையாகும். இனிமேல் உங்கள் வெள்ளை முடியை நினைத்து கவலைப்பட வேண்டாம். இப்பொழுது இயற்கையான முறையில் உங்கள் வெள்ளை முடியை மாற்ற சில வழிமுறைகளை இப்பொழுது நாம் பார்க்கலாம். வெங்காயம் மற்றும் எலுமிச்சை சாறு. இந்த முறை வெள்ளை முடிக்கு மிகவும் சிறந்தது. இது மிகவும் பயன் தரக்கூடிய ஒன்றாகும். வெங்காயத்தில் உள்ள கேட்லேஜ் என்சைம்கள் ஹைட்ரஜன் பெராக்சைடை நடுநிலைப்படுத்தி உங்கள் வெள்ளை முடியை கருப்பாக மாற்றிவிடும். வெங்காயம் ஒன்று, லெமன் ஒன்று. முதலில் வெங்காயத்தின் தோலை உரித்து நறுக்கி அதை மிக்சியில் போட்டு அரைத்து கொள்ளவும். இந்த பேஸ்டிலிருந்து ஜூஸை மட்டும் வடிகட்டி அதனுடன் லெமன் ஜூஸை கலந்து கொள்ளவும். இந்த கலவையை முடி மற்றும் தலையில் இரவில் தடவி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். கோதுமை புல் மற்றும் பார்லி புல்லில் அதிகமான கேட்லேஸ் என்சைம்கள் உள்ளது. இது உங்கள் வெள்ளை முடியை மாற்றிவிடும். ஒரு கைப்பிடியளவு கோதுமை புல், ஒரு கைப்பிடியளவு பார்லி புல். இந்த இரண்டு புற்களையும் மிக்சியில் போட்டு அரைத்து பேஸ்டாக்கி கொள்ளவும். இரவில் இந்த பேஸ்டை முடி மற்றும் தலையில் தடவி கொள்ள வேண்டும். காலையில் எழுந்து கழுவினால் உங்கள் வெள்ளை முடி மாயமாய் மறைந்துவிடும். கறிவேப்பிலை டானிக். இது ஒரு சக்தி வாய்ந்த டானிக். இதன் அதிகமான பி குரூப் விட்டமின்கள் வெள்ளை முடியின் நிறத்தை மாற்றுகிறது. இதனுடன் தேங்காய் எண்ணெய் கலந்தால் இன்னும் அதிகமான பலன்கள் கிடைக்கும். ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். முதலில் கைப்பிடியளவு கறிவேப்பிலையை ஒரு பானையில் போட்டு தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க விட வேண்டும். பிறகு தேங்காய் எண்ணெய் கலந்து எட்டு அல்லது பத்து நிமிடங்கள் இலையின் நிறம் கருப்பாக மாறும் வரை அடுப்பில் வைத்திருக்கவும். பிறகு அடுப்பை அணைத்துவிட்டு இந்த கலவையை குளிர்படுத்த வேண்டும். இந்த எண்ணெயை இரவில் தலை மற்றும் முடியில் நன்றாக தடவினால் வெள்ளை முடி கருப்பாக மாறுவதோடு முடியும் நன்றாக வளரும். இவை வாரத்திற்கு நான்கு அல்லது ஐந்து தடவை செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். நண்பர்களே, இள நரை உள்ளவர்கள் இந்த வழிமுறைகளை பின்பற்றுங்கள். நரை முடியிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இந்நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நாம் மீண்டும் இதேபோல் மற்றும் பல நிகழ்ச்சிகளை தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் எங்களது இணையதளத்தோடு. நன்றி.